தனிமையில் அமர்ந்து கண்கலங்கிய தோனி, கடைசி ipl தொடரில் நடந்த சோகம். என்ன நடந்தது? இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பை இழந்த நிலையில் தோனி தனியாக அமர்ந்து கண்கலங்கிய காட்சிகள் வெளியானது. இதையடுத்து csk ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். இந்த ipl தொடருடன் தோனி ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர் கலங்கிய நிலையில் விடைபெற இருக்கிறார் என கூறி வருகின்றனர். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தாலும் கூட csk அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என்ற நிலை இருந்தது. ஆனால் csk அணி இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதையடுத்து csk அணி பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பை இழந்தது. இந்த போட்டியில் தோனி கடைசி ஓவர் வரை csk அணியை எப்படியாவது பிளே ஆஃப் அழைத்துச் செல்ல வேண்டும் என முயன்றார். கடைசி ஓவரில் பதினேழு ரன்கள் எடுத்தால் பிளே ஆஃப் சுற்றுக்கு csk அணி முன்னேறும் என்ற நிலையில் தோனி முதல் பந்திலேயே சிக்ஸ் அடித்தார். அதற்கு அடுத்த பந்தில் சிக்ஸ் அடிக்க முயன்று கேட்ச் கொடுத்தார். அவர் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். இதையடுத்து csk அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. இந்த தோல்விக்கு பின் தோனி ஓரமாக சென்று இருக்கையில் அமர்ந்து கண்கலங்கினார். அந்த காட்சி நேரலையில் காட்டப்பட்டது. அதைக் கண்டு csk ரசிகர்கள் பெரும் சோகத்தில் உள்ளனர். இந்த ஆண்டு ipl தொடருடன் தோனி ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படும் நிலையில் தன்னால் csk அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைத்துச் செல்ல முடியவில்லை என்ற சோகத்தில் தோனி கண் கலங்கியதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் தனது கடைசி போட்டியில் ஆடி முடித்துள்ள csk அணி புள்ளி பட்டியலில் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது.